அம்மா, இன்னைக்கு என்ன சமையல்?
நம்ம வந்து நண்டு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, பூண்டு ஒரு பூண்டு, முழு பல்லு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் நண்டு.
வாவ்! ம்.
வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி தக்காளியும் அரைச்சி வச்சுக்கணும். பூண்டை இடித்து வச்சுக்கணும். பேஸ்ட் இது, இதை அரைச்சி வச்சுக்கணும். பூண்டை நல்லா நம்ம தட்டி வச்சுக்கணும். வச்சுருக்கேன். கிலோ நண்டு, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி, நான் ரெண்டு ஸ்பூன் போடுவேன். ரெண்டு spoon Kashmiri chilli. Kashmiri whistle வருமே. நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் சோம்பு போடுறோம். நான்வெஜ்ஜுக்கு பெரும்பாலும் சோம்பு தான் சேர்க்கணும். சோம்பு அதிகமாக சேர்ப்பாங்க நான்வெஜ்ஜுக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சு. இடித்து வச்ச பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம வெங்காய பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கிண்டணும். இது கொஞ்சம் வதங்கினோன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் நம்ம போட்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இது நம்ம இதில் வந்து உப்பையும் மிளகாத்தூளையும் சேர்க்க போகிறோம். உப்பையும் மிளகாத்தூளையும் நம்ம இப்போ சேர்க்கணும். மிளகாத்தூள் போட்டே கொஞ்சம் உப்பு போட போகிறோம். நண்டுக்கு ரொம்ப உப்பு போடக்கூடாது, இவ்வளோதான் போடணும். ரொம்ப எடுத்துக்காது உப்பு. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வர்ற வரைக்கும் இதை வந்து நம்ம அடுப்பில் தான் வச்சுக்கணும். எண்ணெய் பிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. நான் இந்த ஸ்டேஜில் இது நண்டு போட போகிறேன். கொஞ்சோன்னு அந்த அரைச்ச மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விடுவோம்.
பாருங்க, நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சர்வ் பண்ண போகிறோம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் போட்டு நண்டு கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம்.
ம். போதும். சூப்பர்.
வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Bye.